இயற்கை விவசாயம் ஒரு மிக முக்கியமான ஃபோக்கஸாக எங்கள் நபார்டிடம் இருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருபது ஏக்கர் கொண்ட ஒரு model farm, model organic farm அமைப்பதற்காக நாங்கள் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறோம். ஸோ ப்ராபப்ளி இன்னும் ஓரிரு மாதங்களில் அந்த திட்டம் நடைமுறைக்கு வருவதற்காக நாங்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கிறோம் மேம். ஆர்கானிக் ஃபார்மிங் எங்களுடைய ஃபோக்கஸ். அதே மாதிரி கூட்டுறவு மேம்பாடு, கோஆப்ரேட்டிவ் டெவலப்மெண்ட். ஸோ கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸில் how however possible, whatever possible to inflict technology to bring him on par with the commercial bank services. அதாவது மற்ற வங்கிகளுக்கு இணையான சேவைகளை அளிக்கக்கூடிய திறமையை கூட்டுறவு வங்கிகளுக்கு அளிப்பதற்காக ஒரு சிறு அமைப்பை நபார்டு உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதாவது ஷேர்டு சர்வீஸ் என்டிட்டி மும்பையில் எங்களுடைய கார்ப்பரேட் ஆஃபீஸ் உருவாக்கி கொண்டிருக்கிறது. எந்த திட்டமானாலும் சரி, எந்த தொழில்நுட்பங்களுக்கு ஆனாலும் சரி, one stop shop for cooperatives இந்த அமைப்பு ஒன் ஸ்டாப் ஷாப் கொடுக்கும். இதனுடைய அமைப்பின் வேலைகள் எங்களுடைய தலைமை அலுவலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரி பல்வேறு திட்டங்களை பல்வேறு கோணத்திலே நபார்டு தமிழ்நாடு அரசுக்கும் சரி, இந்திய அரசுக்கும் சரி, அவர்களுடைய ப்ரையாரிட்டி ஏரியாஸை ஒருங்கிணைத்து எங்களை எங்களுடைய திட்டங்களை ரீபொசிஷன் செய்வதற்காக இருபத்தைந்து, இருபத்தேழு, இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஒரு திட்டங்களை நாங்கள் வகுத்து கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் எங்களுடன் பயணித்த எங்களுடைய ஸ்டேக் ஹோல்டர்ஸ் அனைவரும், இந்திய அரசாகட்டும், தமிழக அரசாகட்டும், தமிழக அரசு சேர்ந்த நிறுவனங்களாகட்டும், என்ஜிஓக்களாகட்டும், வங்கிகளாகட்டும், விவசாய பெருமக்களாகட்டும், எஃபிஓஸ் ஆகட்டும், அனைவருக்கும் எங்களுடைய நபார்டுடைய மிகப்பெரிய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய நபார்டு டீம் சார்பிலே உங்களுக்கு பெரிய நன்றி சொல்கிறேன். இனிவரும் காலங்களிலும் இனிவரும் காலங்களிலும் இந்திய அரசின் குறிக்கோளான ஐந்து ட்ரில்லியன் டாலர் அடைவதற்கும், தமிழக அரசினுடைய குறிக்கோளான ஒரு ட்ரில்லியன் டாலர் இரண்டாயிரத்தி முப்பதிலே ஒரு ட்ரில்லியன் டாலர் அமைய வேண்டும் என்ற குறிக்கோளை நோக்கி அவர்களுக்கு உறுதுணையாக, அவர்களுக்கு துணையான நபார்டுடைய திட்டங்கள் அனைவும் அனைத்தும் அமையும் என்ற உறுதியை கூறி மேற்கொண்டு வரும் பயணத்திலே உங்களுடைய ஒத்துழைப்பை நல்கி அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.
Thank you, sir, for your inspiring words as always, and uh, highlighting the achievements of our organization over decades and empowering how NABARD has empowered rural India. Thank you, sir. Up next.